அனைவருக்கும் வணக்கம். நேற்று செங்கீரையில் ஒரு கிராம சபை சம்மந்தமாக ஒரு முற்றுகை போராட்டம் நடந்துச்சு. என்ன விஷயமானா, செங்கீரையில் ஒரு விவோ ஆஃபீஸ் இருக்கும்போது இன்னொரு விவோ ஆஃபீஸு ராயாவரத்தில் ரகுபதி சட்டத்துறை அமைச்சர் பண்டில் ரகுபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பண்டில் அனுப்பி கட்டியிருக்காங்க கட்டடம். பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ஹைகோர்ட்டில் இது நான் நாங்கள் ஒரு பெட்டிஷன் ஒன்று தாக்கல் பண்ணுறோம். இருபத் பதினாறு ப பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ஒரு பெட்டிஷன் தாக்கல் பண்ணுறோம். அந்த பெட்டிஷனுக்கு வந்து விவோ ஆஃபீஸுக்கு என் நீங்கள் எதுக்கு ரெண்டு கிலோமீட்டரில் விவோ ஆஃபீஸ் வைக்கிறீங்க, அதுவும் செங்கீரை வருவாய் கிராமத்தில் வைக்கிறீங்க, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிவிட்டு அது என்னென்ன அறிக்கையை தாக்கல் பண்ணிவிட்டு நீங்கள் விவோ ஆஃபீஸை திறக்கிறத சம்மந்தமாக முடிவு எடுத்துக்கோங்கன்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் அந்த நிப்பாட்டுறாங்க. பதினாறுலேருந்து வேலை நடக்குது, இன்றைக்கும் வேலை நடக்குது. செங்கி ராயாவரம் விவோ ஆஃபீஸுன்னு செங்கீரையில் ஒரு விவோ ஆஃபீஸ் ரன் ஆகி இருக்கும்போது ராயாவரம் விவோ ஆஃபீஸ்னு ஒரு விவோ ஆஃபீஸு இந்த உருவாகுது புதுசாக. கோர்ட்டில் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கும்போது அந்த வழக்கு சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் இருக்கக்கூடாதுங்கிறது தான் சட்டம். ஒரு சட்டத்தை காக்க வேண்டிய சட்டத்துறை அமைச்சர் ஃபண்டில் இந்த கட்டடம் நடக்குது. ஃப்ரெண்டில் போய் அமைச்சர் ஃபண்டை காமிச்சிட்டு வா. அதே மாதிரி கால்நடை மருத்துவமனைங்கிறது வந்து எ எங்கள்கிட்ட இருந்த மருத்துவமனை, அதை வந்து இன்னைக்கு ஒரு க ஒரு வாடகை கட்டடத்துக்கு திருப்ப அப்படியே வாடகை கட்டடத்தில் பெயிண்டிங் வேலை நடக்குது. கால்நடை மருத்துவமனை ராயாவரம்னு இன்னைக்கு ஒரு ரெக்கார்டு உருவாகுது. அதுவும் செங்கீரை வருவாய் கிராமம் அந்த கிராமமும். இது இது உங்கள் பார்வைக்கு இங்கிட்டு திருப்பு போதும் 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 வா திருப்பு. இது உங்கள் பார்வைக்கு என்னன்னா, எதுக்காண்டி நான் இது உங்கள் பார்வைக்குன்னு சொல்றேன்னா, ஒரு சட்டத்தை காக்க வேண்டிய சட்டத்துறை அமைச்சர் ஃபண்டில் ஒரு விவோ ஆபீஸ் உருவாகுது. ஒரு ஆபீஸ் இருக்கும்போது இன்னொரு விவோ ஆபீஸ் உருவாகுது. இந்த ஆபீஸ் சம்பந்தமா உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில வழக்கு இருக்கு. வழக்கு இருக்கும்போது கட்டணம் பெயிண்டிங் ஆகுது, கட்டடம் எழும்புது, இன்னும் கட்டடம் ஓப்பன் பண்ணல, ஓப்பன் பண்றதுக்கு ரெடி ஆகுது. கா கால்நடை மருத்துவமனை சம்பந்தமா கோர்ட்ல கேஸ் இருக்கு. புதுசு வாடகை கட்டடத்தில் நடந்தது, இன்னைக்கு பெயிண்டிங் வேலை நடக்குது. இந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் உங்கள்கிட்ட நான் இதை வெளிப்படுத்துறேன். இது உங்கள் பார்வைக்கு.